ம கும்பராசி நேர்களே, கும்பராசி கும்பராசி கும்பலக்கணம் சனி பயிற்சி. அந்த சனி பகவான் வந்து கும்பராசிக்கு என்ன பண்ணுவார்? கும்பராசியிலே சனி பகவான் இருந்தாருங்க. கும்பத்தில் சனி இருந்து ராசி அதிபதி லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருந்தார். அதே நேரத்துக்கு அவர் இருந்து ஏழாம் பார்வையை பார்த்தார். மனைவி மனைவி சார்ந்த உறவில் மன வருத்தம் பிரச்சனை சிக்கல் தான் ஓடிட்டு இருந்துச்சு. கும்பராசி அதிபதி எப்போவுமே அந்த கும்பராசிக்காரங்க கொஞ்சம் என் வீட்டுக்கு கௌரவமாக தான் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே அனுசரித்து கொஞ்சம் போக மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க பாணிக்கு நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கும்பராசி கும்ப லக்கணாதிபதி பே நினைப்பாங்க. எண்ணங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். கும்பராசியிலே சனி பகவான் இருந்தார். சனி கும்பராசிக்கு சென்ம சனின்னு வச்சுக்கலாமே. சென்ம சனி இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். விரய சனி இது. இப்போ சென்ம சனி கும்பத்திலே சனி பகவான் இருக்கும்போது சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ கும்பத்தில் இருக்கும்போது ஏழாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக மனைவியை பார்த்தார். பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தையே பார்த்தார். அதாவது இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தவே பார்த்தார். கும்பராசிக்கு பத்தாம் இடத்தை போது தொழில் சம்மந்தப்பட்டது ஒரு நார்மலான அமைப்பு தான் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாம் இடத்துக்கு போனார் சனி பகவான். மீனத்துக்கு போனார். மீனத்துக்கு போயிட்டு மூணாம் பார்வையை நாலாம் இடத்தை பார்த்தார். கும்பத்துக்கு நாலாம் இடத்தை பார்த்தார். நாலாம் இடம் தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, அதில் கொஞ்சம் பிரச்சனை சிக்கல் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதே அந்த மூ ரெண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சியாகி ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்தார். யாருக்கு? கும்பராசி அதிபதி எட்டாம் இடத்தை, கும்பராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்தார். ஆயில் சம்மந்தப்பட்டது ஒரு சில பயம் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துக்கு வந்து பத்தாம் பார்வையாக தான் கும்ப ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்த்தார். விருச்சிகத்தை பார்த்தார். தொழிற்சாலம் சம்மந்தப்பட்டது எல்லாமே. இப்போ பொதுவான கருத்து எப்படின்னா, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சினாலே ஒரு ராசிக்கு கும்பராசிக்கு கும்பராசியில் இருந்தார், ரெண்டாம் இடத்துக்கு போனார். அப்புறம் குரு என்ன குரு சனி பார்வையெல்லாம் வந்து எடுக்கணும். அந்த சனி பகவான் என்ன பார்வை பார்க்குறாரு அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய பவர் கிடைக்கும். சும்மா நம்ம ஏன்னா தானா பேசுறதெல்லாம் ஒன்றும் புரோசனம் இல்லாது அப்படின்னு. அப்போ கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல போயிருக்காரு குரு. ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு, குரு வீடு தான். ஒன்றும் பாதகம் பண்ண மாட்டார் சனி பகவான், நல்லதே பண்ணுவார். ஆனால் அதே நேரத்துக்கு குரு பாருங்க, அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருந்துட்டு குரு வந்து பதினொன்றுக்கு ரெண்டு கூடவே பார்க்குறார், கும்பத்தை பார்க்குறார். பயப்படாதீங்க. கும்பராசி அதிபர்களுக்கு இந்த ஒரு வருஷ காலமாகவே உங்களுக்கு இந்த ஒரு வருஷ காலத்துக்கு கும்பத்தை சனி பகவான் அந்த குரு பகவான் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு சனி பகவானை வந்து எந்த ஒரு யோசனை பண்ணி எதையும் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ஒரு கெட்டவன் ஒரு நல்ல வீட்டுக்கு போனால் நல்ல வீட்டில் மாதிரியே நடிக்கணும், நல்ல முறையில் இருந்துட்டு தான் வெளியில் போகணும். கெட்ட மாதிரியே உள்ளே போய் நடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா வச்சுருப்பாங்களே வீட்டுக்குள்ளே. அதனால் சனி பகவான் கும்பராசி அதிபதி சனி பெயர்ச்சி ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால கொஞ்சம் ம அந்த மகரத்துக்குள்ள மகரத்தை விட கும்பத்துக்கு கொஞ்சம் ரிலீஃப் தான். ஆனால் வந்து அந்த கும்பத்துக்கு வந்து விரயசனி போயிட்டு அப்போ பாருங்களேன், அப்போ பாருங்கள் ரெண்டு வீடு சொந்த வீடு தான். அந்த விரயசனியினால் அதை கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்துட்டு போயிட்டுருக்கு, பரவாயில்ல. அதே நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். சனி சாரி சனி சனி வந்து நாலாம் மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறார், பத்தாம் இடத்தை. தொழில் தொழில் சம்மந்தப்படுறது நீங்கள் பார்த்து யோசனை பண்ணி செய்யுங்க. அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது. அவசரப்பட்டீங்கனாலே மன வருத்தத்தை கொடுக்கும். ஏன்னா கும்பத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான். தொழில் கா தொழிலுக்காரகரே தொழிலை பார்க்கும்போது பார்த்து யோசனை பண்ணி அவசரப்படாமல் எதையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னா இது பொது பலன், பல லட்ச மக்களுக்கு சொல்லக்கூடிய பலன். தனிப்பட்ட முறையில் உங்கள் சாதகத்தில் என்ன திசை புத்தி ஓடுது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க உங்களுடைய சாதகத்தை. சாதகம் இல்லைன்னா தேதி, உங்கள் பேர், தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம் ஏயமா பெய்யுமா, எந்த ஊரில் நீங்கள் பிறந்தீங்க, அதை மட்டும் ஐநம்சம் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய திசை புத்தி என்னம்மா போயிட்டுருக்கு, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி என்னம்மா உங்களுக்கு பலன் அளிக்கும், உங்களுக்கு என்ன நல் நன்மை கிடைக்கும் அப்படின்னு கும்ப ராசி கும்ப லக்கண அதிபருக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. கட்டணங்கிறது கம்மியான கட்டணங்க. நீங்கள் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். நீங்கள் பத்து பேர்த்த அனுப்புவீங்க. உண்மையில அப்படித்தானேங்க எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு தடவை வந்து புதுசு புதுசாக தான் வர்றாங்க சாதகம் பார்க்குறது எல்லாமே. பழைய ஆளுகளாம் அவங்களுக்கு அவங்களும் வர்றாங்க, புதுசாக பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருப்பாங்க. பழைய ஆளுங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லி நாலு பேர் அஞ்சு பேர் அதாவது புதுசாக வருவாங்க, புது சாதகம் பார்க்க வர்றாங்க. அதெல்லாம் வந்து ஆச்சரியமான விஷயம். இந்த பிரபஞ்சம் விஷ்ணு பகவான் அந்த புதனுக்கு அதிதேவ விஷ்ணு பகவான் நாராயணன் பெருமாள், சைனகோலத்தில் இருக்கிற பெருமாள் மகாலட்சுமி பூமாதேவி ஸ்ரீதேவி கொடுத்த எனக்கு கிஃப்ட்டு. அதனால் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.